அன்பார்ந்த my we three குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, கடந்த ஒரு ஒன் வீக் டென் டேஸாக நான் வீடியோ பேசல. இது கூட பல குழப்பங்கள், பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஒன்னே ஒன்று தாங்க, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். அதுக்காக தான் எல்லா வேலையும் நடக்குது. ஒரு குடும்பத்துக்கான வேலை செய்யும் போது எவ்வளோ விஷயம் செய்ய வேண்டியிருக்கு. பல லட்சம் குடும்பங்கள் நம்ம கம்பெனி நம்பி இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கான அடுத்த ரீஸ்டார்ட் எந்த அளவுக்கு பிளான் பண்ணி எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லி அது தேவை இருக்கா இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு வந்து மெம்பர்ஸ் கிட்ட இருந்து கருத்து கேட்டு, லீடர்ஸ் கிட்ட இருந்து கருத்து கேட்டு, ஸ்டோர் மக்கள்கிட்ட கருத்து கேட்டு, ஈவன் அத்தாரிட்டி போர்டு, டைரக்டர்ஸ், இப்படி பல லெவல் மக்கள்கிட்ட பல்வேறு கருத்துக்களை கேட்டு ஒரு கருத்து உருவாக்குற அடிப்படையில் வேற லெவலில் ரீஸ்டார்ட் பண்ணக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. அதுக்கான எல்லா விஷயங்களும் நான் வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கான வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதில் தான் நான் பிஸியாக இருக்கேன். மற்றபடி என்ன அப்படின்னா, நம்ம கம்பெனி பொறுத்தளவுக்கு நம்ம எதை நினைச்சு செஞ்சுட்டு இருக்கோமோ, எதை நோக்கி போயிட்டு இருக்கோமோ, அதை நோக்கி சிறப்பாக நம்ம வேற லெவலில் போக தான் போகிறோம். எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ என்னன்னா, நிறைய பேர் எங்கிட்ட வந்து பார்க்கும்போது பேசும்போது அல்லது வந்து ஏதோ ஒரு கம்யூனிகேஷனில் சார் அப்கிரேட் ஸ்டார்ட் பண்ணுங்க, அது ஏங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் ஒன்னாவே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் மக்களுடைய கோரிக்கை ஏற்று உங்களுடைய விருப்பத்துக்காக யாருக்கு விருப்பம் இருக்குதோ அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் இன்று முதல் நீங்க இஷ்டம் இருந்தால் அப்கிரேட் பண்ணிக்கலாம். அந்த வகையில விருப்பப்பட்டு கேட்கிறவங்களுக்கு கம்பெனி அப்கிரேட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி தருது. இதில் முதல் செய்தி உங்கள்கிட்ட மகிழ்ச்சியாக நான் பகிர்ந்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹப் ஓப்பனிங் நடந்தது இல்லையா, அதில் வந்து சில பெண்டிங்ஸ் இருக்கு. இன்னும் நிறைய இடத்துல ஹப் புதுசாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வரிசையாக அடுத்தடுத்த ஹப் ஓப்பனிங் நிகழ்ச்சியும் ஒன்பது நடக்கிறது. ஸோ அதுவும் நான் ஸ்டாப்பாக நடக்க போகுது. மக்களோட பயன்பாட்டுக்காக எல்லா லெவல்லையுமே கம்பெனி என்ன ஹெச் பண்ணுமோ அது சிறப்பாக செய்யறதுக்கான எல்லா வேலையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இதுவும் அடுத்தடுத்து நடக்க போகுது. இது இரண்டாவது செய்தி. மூணாவது என்ன விஷயம்னா, நம்ம கம்பெனி பொறுத்தளவுக்கு ரீஸ்டார்ட்ல என்னெல்லாம் முறைப்படுத்தினா, எதையெல்லாம் டெவலப் பண்ணா, எதையெல்லாம் ஆல்டர் பண்ணா மிகப்பெரிய லெவலில் கம்பெனியுடைய ஃபியூச்சர் இருக்குங்கிற விஷயத்தை பேஸ் பண்ணி சின்ன சின்ன சீர்திருத்தங்களோட வேற லெவலில் கம்பேர் கொடுக்க போறேங்க. அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ந்து வீடியோ பேச போறேங்க. இனி கேப் இல்லாம எல்லா நாளும் உங்களோட பேச போறேன். அடுத்த இந்த ரீஸ்டார்ட் பண்ற வரைக்குமே, அதாவது ஜூன் நாலு வரைக்குமே வித்தவுட் ஃபெயில் எல்லா நாளும் உங்களோட நான் பேச போறேன். அந்த அளவுக்கு நான் பிளான் பண்ணி பல விஷயங்களை ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ஷேர் பண்ண தயாரா இருக்கிறேன். ஸோ அவ்வளவு நல்ல விஷயங்களையும் சில முக்கியமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாத்தையும் ஷேர் பண்றேன். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இப்போ அப்கிரேடே ஆரம்பிச்சாலும் யாருக்கு நம்பிக்கைக்குதோ அவங்க பண்ணுங்க. அது உங்களுடைய விருப்பத்துக்காக தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி கம்பெனி லட்சியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உலகின் நம்பர் ஒன் கம்பெனி, அதை அடைவதற்கான அனைத்து வேலைகளையும் நம்ம ஹெச்சு போட்டு வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கேப்ல பல்வேறு விதமான விஷயங்களை சாஃப்ட்வேர் சைடில் எத்திக்கலா, டெக்னிக்கலா, லீகலா பல விஷயங்களை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே சரியாவே இருந்தாலும் இன்னும் அதை மேம்படுத்துக்கான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ தெளிவா இருங்க. ஏன்னா இது மக்கள் நிறுவனம், நம்ம வேலை செய்யறது நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு. ஸோ யாருக்கும் நம்ம நல்லவன் நிரூபிக்கணும் அவசியம் கிடையாது. நாம் நிரூபிக்க வேண்டியது நம் உறுப்பினர்கள் மட்டும்தான். அதை செய்வதற்கு நிறுவனம் எப்போதும் தயாராக இருக்கிறது. நம்பிக்கையோடு இருங்கள். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.